மதுரையில் பெண் ரயில்வே கார்டை வெட்டி செல்போன், 500 ரூபாய் பணம் பறிப்பு, மருத்துவமனையில் அனுமதி. மதுரை ரயில்வே கோட்டத்தில் ரயில்வே கார்டாக வேலை பார்ப்பவர் ராக்கி, 28 வயதானவர். கேரள மாநிலம் கொல்லம் பகுதியை சேர்ந்தவர். ரயில்வே காலனியில் குடியிருந்து வருகிறார். இந்நிலையில் இன்று பிற்பகல் திண்டுக்கல்லிலிருந்து திருநெல்வேலி செல்லும் காலி ரயில் பெட்டிகளின் கார்டாக திண்டுக்கல்லில் ஏறியுள்ளார். ரயில் மதுரை கூடல் நகர் பகுதியில் சிக்னலுக்காக காத்துக் கொண்டிருந்த போது திடீரென்று ரயில் பெட்டியில் ஏறிய இருவர் ரயில்வே பெண் கார்டு கையில் இருந்த கைப்பையை பறிக்க முயன்றுள்ளார்கள். அவர் தர மறுத்ததை அடுத்து கத்தியால் தலையில் வெட்டி காயத்தை ஏற்படுத்தி பையை பறித்துச் சென்றனர். பையில் செல்போன் மற்றும் 500 ரூபாய் பணம் இருந்துள்ளது. தகவல் அறிந்த ரயில்வே போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பாதிக்கப்பட்டவரை மதுரை ரயில்வே மருத்துவமனையில் அனுமதித்தனர். பின்பு ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து வழிப்பறியில் ஈடுபட்டவர்களை விசாரித்து தேடி வருகின்றனர். மகிழ்வி செய்திகளுக்காக விஜி பூரன் சிங்.